இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். A I to K L calculations ஒரு ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோங்க, சரிங்களா? அவங்கள்ட்ட நம்ம சப்போர்ட் கேட்குறோம். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் போடுறோம். இன்னும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நைட்டில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வீடியோ கிடைக்குங்க, அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை பாக்கிதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா குழுக்கள் நேம்லாம் கொஞ்சம் மாற்றிட்டாங்க, சரிங்களா? நம்மளும் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ கொஞ்சம் அதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. அவனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எண்பத்தாறு ஏழு அஞ்சு அஞ்சுங்க, சரிங்களா? இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டு. ஸோ இதுக்கு எப்படி ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். நம்ம டேரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு நாலு நாலு எட்டு ஜீரோ நாற்பத்தாறு ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே கொடுத்தோம். ஜீரோ நாலு நாலு எட்டு, சரிங்களா? எல்லா பேருமே கொடுத்துருந்தோங்க. ஜீரோ எட்டுமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது ஏபிசி வின்னிங், சரிங்களா? அதை நான் மீண்டும் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், அது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மாதிரி ஒரு guessing வீடியோ போட்டோம்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வின்னிங் வீடியோ போட்டால் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றது தெரியும். அடுத்த நாள் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க, சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொடுத்துருவோங்க.
அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம யூடியூப் சேனல்லே போடுறோம், எடுத்து எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இதையும் இதையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம், அப்படி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் ஒன்றரை வருஷமாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு, அதாவது மே மாதம், சரிங்களா? மே மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏபிசி வாங்கிட்டேங்க. சரிங்களா? மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம ஃபுல் ஏபிசி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஒன்று இருக்குது. இந்த இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்குங்க. இந்த மாதத்துக்கு எம்சி guessing குரூப்பில் இன்னும் பத்து நாள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு வின்னிங் கேரண்டியாக வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டான guessing பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தரலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட். சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழு, இந்த ஏழு என்னன்றதை பழைய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பி போர்டு ஒன்று ஆறு ஏழு நாலு. சரிங்களா? சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு ஆறு ஏழு. ஏன் அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்றது பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, புது புதுசாக பார்க்குறவங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ட்ரிப்பு நம்ம வந்து சொல்லிவிட்டு அதனால் வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு, அதுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பதாம் நம்பர் இருக்கும். அதுதான் அதிகப்படியாக வரும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? ஜீரோ ஒன்பது ஜீரோ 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 ஒன்பது ஏழு ஏழு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு அறுபத்தெட்டு நாற்பத்தாறு பதினாறு தொண்ணூற்றி ஒன்பது பத்துங்க. எல்லாமே சிங்கிள் போர்டு வச்சு தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இல்லாத பேர் இப்போ ஒரு நான் ஏழு சொல்கிறோம், டபுள்ஸ் வந்திருக்கு, ஒன்பது வந்திருக்குன்னா ஏழு ஒன்பது யூஸ் பண்ணலாம், ஏழு ரெண்டு யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எடுக்கணும், அதை தான் நம்ம சொல்கிறோம். அதுக்காக தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறோம், அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எடுங்கன்றோம். சரிங்களா? ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பேர். சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்கோம் அதனுடைய பவரை வச்சு மேட்ச் பண்ணுங்கன்னா ஒன்று ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், அந்த ஏழு ஒன்பது கொடுத்துருக்கோம். எப்பயுமே டபுள்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நம்ம அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்றுங்க. சரிங்களா? ஏழு ஒன்று கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரும் இருக்கணுன்றதான் என்னுடைய guessing. சரிங்களா? உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்சான எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டு நம்பர் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு நம்பர் இறங்குங்க போர்டில். அப்படி இறங்குறப்ப இன்னொரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஆறாம் நம்பர் இருக்கும். சரிங்களா? ஒரு த்ரீ அமைஞ்சால் முக்கியமாக இந்த மூணு நம்பரில் தான் ஒரு த்ரீ அமையணும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை தவிர்த்துச்சு இதுலேருந்து ரெண்டு நம்பர் வந்துச்சு அப்படின்னா அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு. ஏன் இந்த மூணு ஸ்டெப்பு சொல்கிறோம் அப்படின்றது பழைய ஆளுங்களுக்கு தெரியும். இல்லைன்னா பழைய ஒரு பத்து வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த ஆல் போர்டு ஏன் இப்படி கொடுக்குறோம், அதுக்கு என்ன ரீசன்னு தெரியும். சரிங்களா? வெறுமனே நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம டேரெக்டாகவே வரும் அப்படின்னா டேரெக்டாகவே கொடுக்குற அளவுக்குலாம் இங்கே இல்லைங்க. ஆனால் டேரெக்டாக இப்போ கூட இந்த மாதத்துக்கு ரெண்டு டேரெக்ட் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? டேரெக்டாகவே ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம்.
சரிங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். நான் அந்தளவுக்கு வந்து நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஒரு மாதத்தில் பதினஞ்சுலேருந்து ப பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். ஸோ ஒன்று ரெண்டு டேரக்ட் வின்னிங் வரும், மீதெல்லாம் பிசி டேரெக்டாக உட்காரும்னா எல்லாம் நம்ம பாக்ஸில் தான் வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதனால தான் ஒரே வார்த்தையை சொல்லலாம், எல்லாமே பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் நம்ம மற்றவங்க மற்ற சேனலில் சொல்கிற மாதிரி. சரிங்களா? அதை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சரிங்களா? டேரெக்டாக வேணும் டேரெக்டாக வேணும்னே கேட்டுக்கிறீங்க. டேரெக்டாக எடுத்து கொடுத்தா நான் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், நானே போட்டுக்கலாமே. புரியுதுங்களா? இதெல்லாம் யோசிங்க. நீங்கள் நம்ம வந்து ஒரு ஜென்யூனாக எடுத்து கொடுக்குறோம், நமக்கு ஒரு guessing அமையுது, அது உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எடுத்து கொடுக்குறோம், அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட வந்து வந்து ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? காசா பணமாக எதிர் எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட், ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு இது கொடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக டெய்லி வீடியோ போடுவோம். சரிங்களா? அதை பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். இது ரெண்டு தான் கேட்குறோம். லைக் பண்ணுறது இங்கே கீழே பட்டன் இருக்கும், அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுடலாம். அப்படியே ஓகே கொடுத்து ஷேர் பண்ணி விடலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில். சரிங்களா? இது ரெண்டு தான் நம்ம கேட்குறோம். சரிங்களா? மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ வரும், இன்னும் கொஞ்சம் முன்னாடி நைட்லேயே கூட வரும், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த மாதிரி ஒரு guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சப்போஸ் இந்த மாதிரி வீடியோ இல்லைங்க, எந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டாலும் தெளிவாக ஃபஸ்ட்டு கேளுங்க. என்ன சொல்கிறோம், எந்த மாதிரி வின்னிங் வீடியோ போட்டோம்னா எப்படி guessing கொடுத்து எப்படி வின்னிங் வந்துச்சு, அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து தேவையில்லாத கமெண்ட் பண்ணால் அடுத்த நிமிஷமே பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நம்ம ஓப்பன் போஸ்ட்டும் போடுறோம். வீடியோ ரிசல்ட் வந்தப்புறம் போடுறீங்க, ரிசல்ட் வந்தப்புறம் போடுறீங்கன்னு அனுப்புறீங்க. நீங்கள் வீடியோ கேட்குறதே இல்லை. வீடியோ கேட்டால் தானே வீடியோலேயே விஷயத்தை சொல்லிடுறோமே நம்ம. நீங்கள் கேட்காமே ரிசல்ட் வந்தப்புறம் வந்துடுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓப்பன் போஸ்ட் போட்டோம், அதை பார்த்தீங்களா? அதெல்லாம் பாருங்கள் போய், அதுதான் சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்ப நம்ம வந்து ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? Four D five D six D எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருப்போம். ஃபார்முலா வருது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஏழுங்க. சரிங்களா? அதுக்கு ஜீரோ எழுபத்தொம்போது கொடுத்துருக்கோம். அதேமாதிரி அறுபத்தெட்டு நானூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? நானூற்றி எண்பத்தி நாலு. ஸோ ஏழு ஏழு எட்டு ஏழு ஏழு ரெண்டுங்க. ஏன்னா மேலே அப்படி வந்திருக்கு, சிங்கிள் போர்டு வச்சு அதெல்லாம் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாரி நானூற்றி அறுபத்தி ஒன்பது நாலு நாலு ஏழு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இது நாலு நாலு அந்த பேர், இது ஏழு ஏழு பேர், இது வந்து ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்பது பேர் அந்த பேர். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃபார்முலா, சரிங்களா? நம்ம ஒரு மூ ஒரு ஏழு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோங்க. அதில் இருக்க நம்பர்ஸ் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். டாப் ப்ரியாரிட்டி நம்பர் மேலேயும் அதுக்கு கீழே அடுத்தடுத்து அப்படி கொடுத்துருப்போம், சரிங்களா? ஜீரோ நாலு நானூற்றி அறுபத்தி மூணுங்க. அதே பாருங்கள் நானூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? அப்படியே தான் மாற்றிருப்போம். பவரில் மட்டும் தான் கொடுத்துருப்போம். ஏன்னா பவரில் மிஸ் ஆகுது நமக்கு நிறையா ட்ரிப் நம்ம கொடுக்குற நம்பருன்றதுனால அப்படி கொடுத்துருக்கோம். எட்டு எட்டு நானூற்றி ஆறு நானூற்றி எழுபத்தெட்டு பார்த்தீங்கன்னா தெரியுதுல, நாலு எட்டு ஒரு பேர் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி தான் எடுக்கணும் நீங்கள் கம்பேர் பண்ணி. ஸ்க்ரீன்ஷாட்டு இதில் தாங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறதுல ஒரு எழுபது பர்சன்ட் நம்பர் இங்கே இருக்கும், முப்பது பர்சன்ட் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரியும். ஏழு நூற்றி அறுபத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஒன்று அந்த ஒன்று ஒன்று பேருங்க. மேலே நாலு ஒன்று ஒன்று அடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு ஆறு ஒன்று ஒன்று இல்லை மூணு ஒன்று ஒன்று வரலாம், சரிங்களா? இல்லை ஏழு ஒன்று ஒன்று வரலாம், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த அடுத்ததில் கொடுக்குறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு நாலு நாலு ஜீரோ. மேலே பாருங்கள் நாலு நாலு பேர் நிறைய கொடுத்துருந்தோம் இங்கே, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க, சரிங்களா? நம்ம சொல்ல தேவையில்லை, கம்பேர் பண்ணுறவங்க பழைய ஆளுங்க எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துக்கோங்க. நானூற்றி தொண்ணூத்தெட்டு அறநூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ நாற்பத்தி ரெண்டுங்க. ஜீரோ நாற்பத்தெட்டுக்கு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, அது அப்படியே நானூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம் டேரெக்டாகவே, சரிங்களா? ஜீரோ அறுபத்தெட்டு, சரிங்களா? ஜீரோ நாற்பத்திரெண்டு ஜீரோ அறுபத்தெட்டு மூணு ஏழு ஏழு மேலே ஏழு ஏழு பேர் கொடுத்துருக்கோம், பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. ஜீரோ எட்டு எட்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும், அந்த மாதிரி வந்திருக்கு எட்நூற்றி அறுபத்தெட்டு, சரிங்களா? லாஸ்ட் ட்ரிப் வந்து இந்த ரிசல்ட் வந்து எட்நூற்றி ஐம்பத்தெட்டு அடிச்சிருக்கு. ஸோ ஒரு நம்பர் குறைச்சி எட்நூற்றி ஒரு நம்பர் கூட்டி எட்நூற்றி அறுபத்தெட்டு வரலாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருக்க ஃபார்முலா எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறைய குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கில் இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பரையும் பயன்படுத்துங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.